ഹരിയോ നമസ്കാരം ഞാൻ ഇന്ന് എന്താ സങ്കല്പ അഗത്യനാടി സുവർണാടി ജീവനാടി ബൃഗു നന്ദി നാടി ഈ ബൃഗു നന്ദി നാടി എന്താ വെച്ചാല് ബ്രഹു മുനി നന്ദിദേവനെ ഉപദേശിച്ച ഒരു ശാസ്ത്രമാണ് ബൃഗുനാടി അത് ആദ്യകാലത്തില് ഓലായിരുന്നു ഇപ്പോ நம்ம ஓல மாற்றிட்டு நம்ம குருவா அது தண்ணியான நம்ம பழக்கத்தில் கொண்டு வந்திருக்கணும் வியாழத்து வச்சிட்டு நம்ம பொதுவே நோக்கிறது ஈகநாடி நோக்குபோ நமக்கு அவசியம் இல்ல கூடாது ஞான் அதுல நம்ம அஸ்தரேகையும் கூடி சேர்த்துட்டான நோக்கிறது அப்போ நோக்குமோ அது பலங்கள் கரெக்டாக ஒரு ஒராள் விழிக்காங்க அவருக்கு எந்த பிரஷன நமக்கு நாடி தண்ணீநாடி அறியன் பற்றும் தான் நமக்கு பரிஹாரங்களும் அறியன் பற்றும்